எங்கள் வீட்டில் வந்து நாவ மரம் வந்து 2 மரம் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு மரம் தான் வந்து நல்லா பழுத்த பழம்லாம் நல்லா கொட்டுற பக்குவத்தில் இருந்துச்சு. இப்போ அந்த மரத்தை மட்டும்தான் நாங்கள் உலுக்கியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பழம்லாம் பார்க்குறதே கண்ணை பறிக்குது.
எப்படிப்பா இருக்கு?
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஹைப்ரிட் காய் மாதிரி இருக்குது பாருங்க. காயெல்லாம் எவ்வளோ பெருசு காய்.
ம் ம்
போதுமா கல்பனா?
ம்
நாகப்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன். நாகப்பழம் உலுக்கி எடுத்துட்டு போகிறோம்.
ம்
நேத்தி கல்பனா சொன்னிச்சு, நான் பழம் எப்படி தெரியும் உங்களுக்கு நாவப்பழம் கொட்டுறது?
ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஏ
ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால சின்னண்ணி சொன்னாங்க.
யார் சொன்னா?
அப்படியா? ஓ, தகவல் அங்கேருந்து தந்தி போயிருக்கு.
அதுதான் திடீர்னு நாவப்பழம் நாவப்பழம் உளுந்துருக்கு, கடைக்கு நிறைய இருக்குதா அக்கா அப்படின்னுச்சு. என்ன திடீர்னு நாவப்பழம் கேட்குது அப்படின்னு கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, சரி அப்போ நாங்கள் நாளைக்கே கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னாங்க. பாருங்க, கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 400 ரூபா விற்கிறாங்க பழம். அவ்வளோ சத்து இருக்குது இந்த பழத்தில். காசு ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சீசன் கிடைக்கிறப்ப தான் இது வந்து காய்ப்பு இருக்கும். சீசன் முடிஞ்சிருச்சுன்னா காய்ப்பெல்லாம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா வயக்காட்டுலையும் நிறையா இருக்கும். டவுன்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய இதை விற்றுக்கிட்டு இருக்காங்க. வயக்காட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது நிறைய கொட்டி கிடக்கும். ஒரு சில பேர் வந்து அதை பொறுக்கி சாப்பிட்றதுக்கு யோசனை பண்ணுவீங்க. அந்த மாதிரி யோசனை பண்ணாதீங்க. வண்டியை நிறுத்தி கீழே கொட்டி கிடக்கிற பழத்தை வந்து பொறுக்கி சாப்பிடுங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கீழே விழுந்த பழத்தை நம்ம பொறுக்கி சாப்பிட்டோம்னா.
எல்லாம் நாக்க நீட்டுங்க.
ஆனந்தி, தேன் எடுக்கிறவங்க புறங்கையை நக்காமல் இருக்க மாட்டாங்க.
எல்லார் வயலையும் நாவப்பழம் தான் இருக்குது.
இல்லை நாக்கை நீட்டாக தெரிஞ்சு போயிடும். யார் யார் நாப்பழம் சாப்பிட்ருக்கான்னு தெரிஞ்சு போயிடும்.
நீட்டுறா, ஏ மயத்து நீட்டு, நாக்க நீட்டுறா, நீட்டுறா.
அக்கா ம் இப்போ நல்லா இருக்கப்பா.
நல்ல டேஸ்ட்.
ம்
காம்பு அழுத்தமாக இருக்குது, உழுக்கம்ல.
அதான் அதான்
அதான் பழுத்து கொட்டினா தான் இல்லை.
அதான் உள்ளூர் பழம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? ஊர்லேருந்து தம்பி கல்பனா, அண்ணன் வீட்டு பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. எங்கள் வீட்டு மரத்தில் வந்து 2 மரத்துலேயும் நாவப்பழம் வந்து பறித்து நிறைய பழுத்து இருக்குது, எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ அதை உலுக்கி தம்பிக்கு கொடுத்து விட்றதுக்கு தான், தம்பிக்கு கல்பனாவுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு தான் இப்போ வந்து உழுக்க போகிறோம். வாங்க போய் ஃப்ரெஷ்ஷாக பழம்லாம் உலுக்கி எடுத்துக்கலாம். கல்பனாவுக்கு நாவப்பழம்னா ரொம்ப பிடிக்கும்.
நாகப்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கோம். நாகப்பழம் இருக்குது, நாகப்பழம் ஒழுக்கி எடுத்துகிட்டு போக போகிறோம்.
உழுக்கிறதுக்காக சுற்றிலும் பாருங்க படுதா போட்டிருக்கோம், இங்கிட்டு போட்டிருக்கோம், அங்கிட்டும் போட்டிருக்கோம்.
கீழே முள்ளு கிடக்குமா விட்டு.
பாருங்க, ஆத்தா வந்து ஈக்கி சீவிட்டு இருக்கு. தா, என்னத்தா பண்ற?
என்னது?
என்ன பண்ற?
விளக்கமாறு சீவுறேன்.
ஆ, சீவு சீவுத்தா.
ஏ இன்னைக்கு பள்ளிக்கூடம் இல்லையா?
சீவு. இன்னைக்கு லீவு.
சரி உக்காரு.
ம்.
அதானே எத்தனை நாளும் காணுமே. என்ன அதான் இப்போ இந்த பழமெல்லாம் ஓடுது போல இருக்கப்போ.
ம்.
பாருங்க, உழுக்காததுக்கு முன்னாடியே பாருங்க எல்லாம் கொட்டிக்கிட்டு இருக்கு.
ஏய்,
வாங்க, உழுவுது வாங்க.
உங்ககிட்ட பாருங்களாங்க.
ஒரு சிலர் இங்கிட்டு வந்து உழுவுது. இங்க பாருங்க, பழமெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ம் என்ன மேலே இருப்பா.
அலக்கு வச்சு ஏணி வச்சு ஏறி
ஏணி ஏணி எடுத்துடணும்.
இரு, ஏணி வரட்டும் தம்பி.
ம்
ஏணி வரட்டும்.
பாப்போமே.
சட்டையை கழட்டி விடுங்களா? சட்டையை கழட்டுங்க.
காசு தம்பி.
இதை பற்றி
இங்க
ஆ சூப்பர் பழம்.
எல்லாம் லட்டு லட்டா கொட்டிக்கிட்டு இருக்கு.
அடி அடி ஆட்டி விடு.
அடி எவ்வளோ தம்பி இந்த கடையை நல்லா
அந்த கடை ஆட்டி விடு, தொங்குற கடை ஆட்டி விடுப்பா.
இதையா
ஆ
பாப்பா வேலிக்கு அங்கிட்டு இருந்து வாயா. இந்த வரைக்கும் ஒரு அங்கிட்ட வா, அங்கிட்ட அதை போட்டு வா.
லேசான பறிக்க போடுங்க.
ஏய் ஹரி,
ம் எடு.
பாருங்க, ஒவ்வொரு பழமும் பாருங்க எவ்வளவு பெருசுல இருக்கு பாருங்க.
வேற கடைக்கு போ.
கீழே உழுவுறத மட்டும் எடு, தார்வாயில உள்ளதெல்லாம் கிடக்கட்டும் கிடக்கட்டும்.
ஏய் இப்போ எடுக்க வேண்டாம், நீ நின்ற.
இதெல்லாம் ஏன்?
அப்படியே மேற்கா போதும் போதும், மேற்கு கடைக்கு போ. மேற்க
கீழே கீழே பத்து அதுல உள்ளது பொறுக்க வேண்டாம், கீழே கிடக்கிறத மட்டும் பொறுக்கு. இங்க கீழே கொட்டி கிடக்கிறத மட்டும் பொறுக்கு, தனியா மண்ணா இருக்கிறத.
அதுவா விடுல, அது பெருசாக இருக்கும்.
காம்பு அழுத்தமாக இருக்கு.
போதுமா போதுமா.
பாருங்க, இந்த மரத்துல உள்ள பழமெல்லாம் எல்லாம் உலுக்கிட்டோம். இப்ப எல்லாம் பொறுக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா இருக்காப்பா?
நல்ல டேஸ்ட்.
ம்
காம்பு அழுத்தமாக இருக்கு, உழுக்கம்ல.
அதான் அதான்
அதான் பழுத்து கொட்டினா தான் இல்லை.
அதான் உள்ளூர் பழம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
எடுத்துக்க, இந்தா எடுத்துக்கா.
அடுத்து எல்லாம் பொறுக்கி போட்டேன்ல. ஏ அங்கிட்டு கிடக்குதுடா, அதே பொறுக்க சொல்கிறேன்.
இல்லை உட்காந்துடாதடா, ட்ரெஸ் அழுக்காந்துரும்.
நான் அழுக்காயிட்டு அவ்வளோதான்.
வேற மிதிச்சிட்டான்டா. டேய் என்னடா மிதிக்கிற?
ஒண்ணு மிதிச்சிட்டான்.
நீ தானே மிதிக்கிற.
இங்கே போய் எத்தனை
காயெல்லாம் ஏன் பொறுக்குறீங்க? காயெல்லாம் கீழே பொறுக்கி போட்டுருங்க, வேண்டாம்.
காயெல்லாம் வேண்டாம்.
இந்தாலே இருக்கு தம்பி.
அங்கே வேற இருக்கு.
முடிஞ்சிருச்சுங்க, நாவப்பழம் வேட்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு.
நான் பழம் ஃபஸ்ட்டு வேட்டாயாது.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் நாக்க நீட்டுங்க.
ஆனந்தி, தேன் எடுக்கிறவங்க புறங்கையை நக்காமல் இருக்க மாட்டாங்க.
எல்லார் வாயிலையும் நாவப்பழம் தான் இருக்குது.
இல்லை நாக்கை நீட்டாக தெரிஞ்சு போயிடும், யார் நாவப்பழம் சாப்பிட்ருக்கான்னு தெரிஞ்சு போயிடும்.
நீட்டுறா, ஏ மயத்து நீட்டு, நாக்க நீட்டுறா, நீட்டுறா,
என்ன கண்ணிட்டு
அங்கே
மாட்டிக்கிட்டான்.
ஓ நாக்க நீட்டு உனக்கு சவுந்திருக்கான்னு பாப்பா.
இல்லையே, ஒன்றும் அதிகமாக இல்லையா?
சவுந்திருக்கு.
நாக்கவா?
உங்க நாக்கு அதிகமா சவுந்திருக்கு. அரி ஓ நாக்க காட்டு. ஏன் அப்ப எல்லாருமே பொறுக்கிற போய் சாப்பிட்டாச்சா? காட்டு பாப்பா ஓ நாக்குன்னு.
ம்,
பாப்பா நாக்கு நல்லா சவுந்திருக்கு.
ப்ளூ கலர்ல இருக்கு பாப்பாவுக்கு.
எங்கள் வீட்டில் வந்து நாவ மரம் வந்து 2 மரம் இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு மரம் தான் வந்து நல்லா பழுத்த பழம்லாம் நல்லா கொட்டுற பக்குவத்தில் இருந்துச்சு. இப்போ அந்த மரத்தை மட்டும்தான் நாங்கள் உலுக்கியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் பழம்லாம்.
இப்படி பாருங்க.
பார்க்குறதே கண்ணை பறிக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஹைப்ரிட் காய் மாதிரி இருக்குது பாருங்க. காயெல்லாம் எவ்வளோ பெருசு காய்.
ம் ம்
போதுமா கல்பனா?
போதும்.
ம்
நாகப்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க, அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கேன். நாகப்பழம் ஒழுக்கி எடுத்துட்டு போறோம்.
ம்.
நேத்தி கல்பனா சொன்னிச்சு, நான் பழம் எப்படி தெரியும் உங்களுக்கு நான் பழம் கொட்டுறது?
ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஏ
ஆ யார் சொன்னா?
ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அதனால சின்னணி சொன்னாங்க.
அப்படியா? ஓ, தகவல் அங்கேருந்து தந்தி போயிருக்கு.
அதுதான் திடீர்னு நாவப்பழம் நாவப்பழம் உளுந்துருக்கு கடைக்கு நிறைய இருக்குதா அக்கா அப்படின்னுச்சு. என்ன திடீர்னு நாவப்பழம் கேட்குது அப்படின்னு, கொட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னா. சரி அப்போ நாங்கள் நாளைக்கே கிளம்பி வந்துடுறோம் அப்படின்னாங்க. அதே மாதிரி வந்துட்டாங்க. வந்து பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக மரத்துலேருந்து உலுக்கி வச்சிருக்கிறோம். எல்லாருக்கும் கையும் கண்ணும் இங்கே தான் பார்க்குது.
ம்.
கேமராமேனே பார்த்தீங்கன்னா பொறுக்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
எல்லா நாக்கையும் காட்ட சொன்னாங்க, அவங்க நாட்டை காட்டினா.
நானும் ஒரு 20 பழம் சாப்பிட்டேன் இப்போ.
நாவப்பழம் வந்து ரொம்ப சத்தான பழம். இதுதான் சீசனு. கண்டிப்பாக வந்து கிடைக்கிற டயத்தில் வாங்கி நிறைய சாப்பிடுங்க. ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த கொட்டையை வந்து நம்ம நல்லா காய வச்சு பொடி பண்ணி நம்ம வந்து சாயம், இஞ்சி சாயம் போட்டு குடிக்கிறது மாதிரி இந்த இதை வந்து வரகாப்பியாக வச்சு குடிக்கலாம். அவ்வளோது உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்க தம்பி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறான்.
ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிடுங்க, டேஸ்ட் பாருங்க, எல்லாம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பாருங்க லட்டு மாதிரி இருக்குது பாருங்க.
இந்தா மைத்து, நீ எடுத்து இந்தா.
பாப்பா பார்த்தீங்களா இல்லையா?
காட்டு பாப்பா, உள்ளே காட்டு பழத்தை, உள்ளே பழத்தை காட்டு.
செல்
கையை
கையை நல்லா கொடுங்க, செல்ல கொடுங்க.
ம், கொட்டை எல்லாம் ஹைப்ரிட் பழம் மாதிரி இருக்கு.
இங்கே பாருங்க எப்படி அழிஞ்சிருக்கு பாருங்க.
பா. ம்,
நீ ஒன்று தின்னுந்தா
நாம
காட்டு.
அழிஞ்ச பழமாக எடுத்துட்டு கனிஞ்ச பழம்.
கனிஞ்ச பழத்தை பாருங்க, இங்கே பாருங்க.
இது அப்படியே எப்படி பார்த்தாலும் ஒரு 2000 ரூபா வருமா தான்?
இல்லை கிலோ 400 ரூபா.
கிலோ 400 ரூபா. இது ஒரு 2000 ரூபா.
2 ரூபா 2000 ரூபா வரும். அது 2 கிலோ இருக்கும், 1.5 கிலோ இருக்கும்.
ம் ஆமாம்.
2 கிலோ தேரும் அது.
செம்ம டேஸ்டா இருக்கு பழம்.
2000 ரூபாய்க்கு மேலே தான் பாருங்க.
பாருங்க, கடையில எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 400 ரூபா விற்கிறாங்க பழம். அவ்வளோ சத்து இருக்குது இந்த பழத்தில். காசு ரேட்டு அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சீசன் கிடைக்கிறப்ப தான் இது வந்து காய்ப்பு இருக்கும். சீசன் முடிஞ்சிருச்சுன்னா காய்ப்பெல்லாம் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா வயக்காட்டுலையும் நிறையா இருக்கும். டவுன்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய இதை விற்றுக்கிட்டு இருக்காங்க. வயக்காட்டுல எல்லாம் பார்த்தீங்கன்னா இது நிறைய கொட்டி கிடக்கும். ஒரு சில பேர் வந்து அதை பொறுக்கி சாப்பிட்றதுக்கு யோசனை பண்ணுவீங்க. அந்த மாதிரி யோசனை பண்ணாதீங்க. வண்டியை நிறுத்தி கீழே கொட்டி கிடக்கிற பழத்தை வந்து பொறுக்கி சாப்பிடுங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. கீழே விழுந்த பழத்தை நம்ம பொறுக்கி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து நீங்களும் சாப்பிடுங்க.
மொய்த்து பழம் எப்படா இருக்குது? நாவப்பழம் புளிக்குதா இனிப்பா?
நல்லா இருக்கு.
இனிக்குதா
இனிப்பா இருக்கு.
நினைக்குதா பிடிக்கும்.
புளிக்குதா?
இனிக்குது.
பாப்பா எப்படி இருக்கு?
ம், செம்மையா இருக்கு.
செம்மையாக இருக்கா? காலி பண்ணுங்க, காலி பண்ணுங்க.
இன்னைக்கு பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு, ஞாயிற்றுக்கிழமை, அதனால பிள்ளைங்க எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம பிள்ளைங்களும் ஸ்கூல் லீவுனால நம்ம பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. பாருங்க, இந்த பழம் வந்து கலப்பாலுக்கு கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டு தம்பி வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து விட போகிறோம் குளமாணிக்கம்.